அப்போது நேரு பிரதமர். கிருபளானி மிகப்பெரிய எதிர்க்கட்சித் தலைவர். கிருபளானி பாராளுமன்றத்திலும் எதிர்க்கட்சித் தலைவர். பாராளுமன்ற கூட்டத்தில் கிருபளானி இருக்கிறார் என்றால் கேள்விகளுக்கு பஞ்சம் இருக்காது. அவற்றில் பல நேருவையே சங்கடப்படுத்தும். ஒரு முறை அவர் கேட்ட கேள்வி ஒன்று நேருவை மிகவும் இக்கட்டுக்கு உள்ளாக்கியது. இது காங்கிரஸ்காரர்களுக்கு ஆத்திரத்தையும் கோபத்தையும் கிளப்பிவிட நேருவை ஆதரித்து வந்த பல பத்திரிகையாளர்களுள் ஒருவருக்கும் அது பற்றி கொண்டது. தனது ஆத்திரத்தை வெளிப்படுத்த எண்ணிய அவர் கிருபளானி பற்றிய தனது விமர்சனத்தில் கிருபளானி என்ற அவரது பெயரை கிருபலூனி என்று எழுதுகிறார். லூனி என்றால் லூசு என்ற அர்த்தம் உண்டாம். இவ்வாறு தரக்குறைவாக எழுதியது பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சி உறுப்பினர்களை ஆவேசப்படச் செய்கிறது. சம்பந்தப்பட்ட பத்திரிகை ஆசிரியர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று குரல் எழுப்பினார்கள். தன்னுடைய ஆதரவு பத்திரிகை என்பதால் நேரு இவ்விஷயத்தை எப்படி கையாளுகிறார் என பார்க்க அனைவரும் ஆவலுடன் இருக்கிறார்கள். நேரு பேசுகிறார். ஒரு முதுபெரும் தலைவரை இவ்வாறு தரக்குறைவாக எழுதிய பத்திரிகை மன்னிப்பு கேட்கிறோம், வருந்துகிறோம் என்றெல்லாம் தனது பத்திரிகையிலேயே ஒரு மூலையில் செய்தி வெளியிடுவது பரிகாரமாகாது. அந்த பத்திரிகை ஆசிரியரை பாராளுமன்றத்துக்கு வரவழைத்து அனைத்து உறுப்பினர்களின் முன்னிலையில் மன்னிப்பு கேட்கச் செய்வதே சரி. தான் பேசியவாறே அந்த பத்திரிகையாளரை பாராளுமன்றத்துக்கு வர செய்து மன்னிப்பு கேட்கச் செய்கிறார் நேரு. மனிதருள் மாணிக்கம் என நேரு அழைக்கப்படுகிறார் என்றால் தனக்கு சாதகமானவர்கள் பாதகமானவர்கள் என்ற பார்வைக்கு உட்படாது மரபுகளும் பண்புகளும் மதிக்கப்பட வேண்டும் என்ற நிலையில் தவறாது வாழ்ந்து வந்ததால் தான். இப்பண்புகள் அவரை உலகளாவிய தலைவராக போற்றப்பட வைத்தன. அதுதானே அவரது வெற்றி. நேருவை போல நாமும் மனித பண்புகளை மதித்து நடக்க முடியும். அதுவும் ஒரு காரணமாகி நாம் வெற்றியாளராக முடியும்.